இந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேபிஒய் பாலாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் 1 மார்ச் 1995 காரைக்காலில் பிறந்தாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவர் சென்னைக்கு வரும்போது அமுதனின் ஆதரவை பெற்ற அவர் அது இது எது போன்ற விஜய் டிவி நிகழ்ச்சியில் வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தார். 2017ஆம் ஆண்டு கலக்கப்போவது யாரு சீசன் 6இல் போட்டியிட்டு அந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றார். இது மட்டும் இல்லாமல் அவர் பல படங்களையும் நடித்துள்ளார். ஜுங்கா, தும்பா, சிக்ஸர், புலிகுத்தி பாண்டி, லாபம், நட்பு போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். இவர் இப்போது சில காலமாக பொது சேவையில் ஈடுபட்டுள்ளார். சென்ற ஆண்டு ஆகஸ்ட் 17, 2023 ஈரோடு மாவட்டம் கடம்பர் அடுத்துள்ள குன்றி உட்பட்ட 18 கிராம மக்களின் மருத்துவ பணிக்காக நகைச்சுவை நடிகர் பாலாவின் சொந்த நிதியுதவியிலான ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லாமல் கர்ப்பிணிகள் அவஸ்தைப்பட்டு வரும் மலை கிராமங்களை தேடி கண்டுபிடித்து இதுவரை 5 ஆம்புலன்ஸ்களை தனது சொந்த செலவில் வாங்கி கொடுத்திருக்கிறார்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
மேலும் புயல் மழையில் சிக்கித் தவித்த மக்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை தன்னிடம் இருந்த பணத்தை கொடுத்து பாலா செய்துள்ள உதவிக்கு பலரும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும்.
இந்த நிலையில் அடுத்ததாக MCA படிப்பை முடித்துவிட்டு வெளியில் வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கி இருக்கும் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு 3 சக்கர வாகனங்களை பரிசாக அவரது வீட்டுக்கே சென்று கேபிஒய் பாலா பரிசளித்திருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
அன்பின் கருவி இதயம் என்றால் சாவை வென்றுவிடும்.
சம்பாதிக்கும் எல்லாம் சுயநலத்துடன் நடிகர்கள் ஒரு வீட்டுக்கு பல வீடுகள் வாங்கி போட்டு ஒரு காருக்கு பல கார்களாக அடுக்கி பல இடங்கள் நிலங்கள் வாங்கி குவித்து சேர்த்து வைக்கும் நிலையில் நிகழ்ச்சிகள் மூலம் தனது கிடைக்கும் சம்பளத்தை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவும் பாலாவின் என்ற நல்ல குணம் பாராட்டுதலுக்குரியது.
அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே இல்லையடா.
கேபிஒய் பாலாவுக்கு மேலும் பல படங்களும் ஷோக்களும் கிடைத்தால் இன்னும் பல உதவிகள் செய்வார் என்ற ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். பாலா செய்த செயலை பார்த்த சந்தோஷமடைந்த டிடி நீலகண்டன் உள்ளிட்ட பலர் அவரது புதிய போஸ்டிற்கு கமெண்டுகளை லைக்குகளையும் பதிவிட்டு வருகின்றனர்.
மனதின் நீளம் எதுவோ அதுவே வாழ்வின் நீளமடா.
இந்த வீடியோவுக்கான டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இதுபோல் வீடியோக்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் தமிழ் சினிமா லைஃப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.